நம்ம சேனல்ல வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசாகுது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில் அர்ச்சகர் அவர் அவருடைய மனைவி பெயர் சுந்தரி மாமி அவங்க ஐம்பத்தி வயசு அவங்களோட ஒரே பையன் தான் பரத் இப்போ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் டெக்ஸாஸ்ல வேலை பார்க்கறான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான் ஆனால் அவன் சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தான் குடும்பம் ஏழ்மையான நிலையில இருக்கிறது தெரிஞ்சு தான் நல்லா படிச்சாதான் குடும்பம் முன்னேற முடியும் அப்படின்றத உணர்ந்து எப்போ பார்த்தாலும் பரத்வாஜ் புத்தகத்தோட தான் அலைவான் வகுப்பில் எப்பயுமே அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்கு பிளஸ் டூல கூட அவன் பள்ளி அளவில் வந்து முதல் மார்க்கும் மாவட்ட அளவில் மூன்றாவது மார்க்கும் வாங்கியிருந்தான் இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்த்துட்டாலும் அடுத்த நாலு ஆண்டு படிப்பு அவன் முடியறதுக்குள்ள சுந்தரம் குருக்களும் சுந்தர மாமியும் படாத பாடுபட்டு திண்டாடி போயிட்டாங்க பேங்க் லோனு கிடைச்சிருந்தாலும் கல்லூரி கட்டணம் போவ மீதி செலவான புத்தகம் சாப்பாடு ஹாஸ்டல் ஃபீஸ்ன்னு சொல்லி மற்றதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பல இடங்கள்ல கடன் வாங்கி இருந்த ஒரே ஒரு ஓட்டு வீட்டையும் வித்து அவனை படிக்க வச்சாரு நம்ம சுந்தர குருக்கள் எப்படியோ ஒரு வழியா நல்ல மதிப்பெண்ணோட பரத்வாஜ் இன்ஜினியரிங் கல்லூரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சென்னையில் உள்ள ஒரு பெரிய கம்பெனியில அப்ரண்டிஸா சேர்ந்தான் ரெண்டு வருஷம் அவனுக்கு பிராக்டிஸ் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலே வந்து அவனை அப்புறம் நிறுவனத்தோட டெக்சாஸ் கிளைக்கு அவனை பணி மாற்றம் நீ டெக்ஸாஸுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு அப்படின்னோடனே அவனுக்கு சந்தோஷம் தான் கண்காணாத இடத்துக்கு போய் மகன் சாப்பாடு சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது படிக்கிற காலத்துல தான் பரத்வாஜி வாட்சி பெரும்பாலும் ரசம் சாதம் சாப்பிட்டான் பல நேரங்களில் குருக்களும் அவங்க மனைவியும் தான் சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல தன் மகன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவனுக்கு மூணு வேலை சாப்பாடு கொடுத்துருவாங்க சுந்தரம் குருக்களும் சுந்தரி மாமிக்கும் ஒரே ஒரு எண்ணம் தான் ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணை தான் நம்ம பையனுக்கு திருமணம் படிச்சு முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே அவங்க நினச்ச மாதிரி பவித்ரான்ற ஒரு ஏழை குடும்பத்து அவங்க தேடி பவித்ரா வந்து வந்து வரைக்கும் தான் அவளுடைய அப்பா ஒரு பொண்ணு இருக்கிறாரு அவங்க கஷ்டப்படுற குடும்பம்னு சொல்லி தெரிஞ்சதால நம்மளும் கஷ்டப்படுற குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வரதாட்சன நகசி எதுவுமே கேட்காம பவித்ரா வந்து தான் பையன் பரத்வாச்சுக்கு கல்யாணத்தை இவங்களே செலவு செஞ்சு முடிச்சு வைக்கிறாங்க திருமணமான ஒரே வாரத்திலேயே தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு டெக்ஸாக போயிடுறான் போனதுக்கு புதுசுல வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஃபோன் செஞ்சு அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுவான் அதாவது சுந்தரம் மாமாக்கிட்டையும் சுந்தரன் குருக்கள்ட்டையும் சுந்தரி மாமிகிட்டேயும் பேசிக்கிட்டு இருப்பான் அப்போது வந்து மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் வந்து அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறான் அப்புறம் டெக்ஸாஸுக்கு போனதுக்கப்புறம் ஒரு முறை கூட பணம் அனுப்பவே இல்லை வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரத் வாட்சிக்கிட்ட இருந்து பணத்தை பற்றி எந்த பேச்சும் வந்தது கிடையாது சுந்தரம் குருக்களும் சுந்தரி மாமிக்கும் மகம் பணம் அனுப்பலையேன்ற ஒரு கவலை எல்லாம் கிடையாது அவன் நல்லா இருந்தால் போதும் அதுவே போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்புறம் மகன் இப்ப ஊரு சொந்த ஊருக்கு வர்றதா வந்து போன் பண்றான் அடுத்த வந்து பாத்தீங்கன்னா சுந்தரி மாமி ஐயோ மகன் வரானாட்டுக்கு எல்லாம் தடப்பொருளா ரெடி பண்ணும்னு சொல்லிட்டு அமக்கலமா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க சாப்பாடு எல்லாத்தையும் சுந்தரி மாமி கிட்ட மகன் வந்து போன்ல அடிக்கடி பேசும் போதெல்லாம் என்ன சொல்லுவான்னா அம்மா சொர்க்க மாதிரிமா இங்க இருக்குது டெக்ஸாஸ்ல பெரிய வீடு தோட்டம் எல்லாம் இருக்குமா வீடு பிறக்கிறதுக்கு பாத்திரம் தைக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இங்க மிஷின் இருக்குது நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்க கூட தங்கிடுமா அங்க என்ன இருக்குது ஏன் அடிக்கடி வந்து நீங்க கஷ்டப்படுறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கடி கூப்பிடுவான் அப்பெல்லாம் வந்து சுந்தரி மாமே என்ன சொல்லுவாங்கன்னா அப்பா கோவில் விட்டுட்டு மாட்டாருன்னு உனக்கு தெரியும்லப்பா அப்படி இருக்கும்போது எப்படிப்பா நீங்க வாப்பா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க ஆனா இவன் அடிக்கடி வா வான்னு சொல்லி கூப்பிடுறது இவங்களோட ஆள் மனசுல கொஞ்சம் ஆசையை உண்டாக்கிடுது சுந்தரி மாமிக்கு பையன் கூப்பிட்றானே போனா என்ன அப்படி இப்படின்னு சொல்றானே அதே இதையும் சொல்றானே போனா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் சுந்தரம் குருக்கள்கிட்ட ஏங்க பையன் அடிக்கடி டெக்ஸாஸுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான் நம்மளும் போய் அவற்ற ஒரு மாசம் கடனு கிடந்துட்டு வந்தா என்ன அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல கோயில் வேலையை விட்டுட்டு நம்ம எப்படி போவது வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லி இவரும் வந்து தேர்த்தி ஊத்துறாரு உடனே இவன் இருந்து ஒரு நாள் ஃபோன் பண்றான் நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கின்னு சொல்லி மீனம்பாக்கத்தில் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்கள கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு சுந்தரி மாமிக்கும் சுந்தரம் குருக்களுக்கும் ஆசை ஆனா இவன் என்ன ஃபோன் பண்றான் அம்மா நீங்க வந்து இங்க வந்து சிரமப்பட வேணாம் கஸ்டம் கிளியரன்ஸ் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடியறதுக்கு நேரமாவும் அதனால நாங்களே வந்துடுறோம் அப்படி நீங்க வீட்லயே வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னவோ இவங்க வீட்லயே கூட்டி போட்டு போன மாதிரி எங்கிட்ட எங்கிட்ட நடந்துகிட்டு இருக்காங்க காலில இருந்து ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை மாமா மருமோ வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா ஒரு மூணு மணி வாக்குல ரெண்டு பேரும் வந்து சேர்றாங்க அதுக்கப்புறம் பரத்வாஜும் பௌத்ராவும் வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் ஆர்த்தி சுத்தி சுத்தி வீட்டுக்குள்ள வாப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்புறம் காலில இருந்து அம்மா உனக்காக சாப்பிடாம இருக்கா வாப்பா ஒருவா சாப்பிடலாம்னு சொல்லி சுந்தரங்குருக்கள் சொல்றாரு இல்லப்பா நாங்க பவித்ரா வீட்டுலயே சாப்பிட்டுறோம் அம்மா உன் கையில ஒரு காஃபி குடுமா போதும் அப்படின்றான் உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது பையன் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் பார்த்தா நம்ம சம்பந்தி வீட்டுக்கு அதாவது வந்து அவனோட மாமனா மாமி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அவங்க கையில லக்கேஜ் கூட எதுவுமே இல்லை வெறும் ஒரே ஒரு கவர் மட்டும் தான் எடுத்துட்டு இருந்திருக்கா போல அந்த பவித்ரா வந்து கவர் மட்டும் எடுத்துட்டு வந்ததை பார்த்த உடனே இவங்களுக்கு சரி மாவோ மோ வந்திருக்கா அதுவே போதும் அப்படின்னு சொல்லி பெத்தமானம் பித்து இல்லையா அந்த சந்தோஷத்துல இருக்கிறாங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருந்த அந்த துணியை பைய மாமியாட்ட கொடுத்து இந்தாங்க இதில் சாக்லேட்டு புடவை வேடி துண்டு எல்லாம் இருக்குது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க சுந்தரி மாமிக்கு பசியில் மயக்கமே வந்துடுற மாதிரி இருக்குது பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருந்த அத்தனை உணவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்குது அப்புறம் காஃபி சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துலயே சரிப்பா நாங்கள் கிளம்புறோம் நான் அங்கே என் மாமனா வீட்டிலே போய் தங்கிக்கிறேன் நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன் ஒரு மாசம் லீவ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்ப ஆரம்பிக்கிறான் ஆனா மறக்காம மாமியார் செஞ்சு வச்சிருந்த எல்லா பலகாரம் எல்லாத்தையும் வந்து அருமையா பேக் பண்ணி அங்கவே எல்லாத்தையும் ரெடியா வந்து பையில ரெண்டு குச்சி பையில எடுத்துக்கிட்டு சாமாத்தியகாரி பவித்ரா அவங்க அம்மா அம்மா வீட்டுக்கு போயிடுறான் இவங்க ரெண்டு பேரும் அதை ருசி கூட பார்த்தது இல்லைன்னு பார்த்துங்களேன் அவ்வளோ பசி பட்டினியோட கடந்தாங்க மரம மக மருமோ வருவாங்கன்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப இப்போ வருத்தம் ஆயிடுச்சு சுந்தரம் குருக்கள் வெளியில் எதையும் காமிக்கல என்னடா அது நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஒரு நல்ல வேலைக்கு கொண்டு போய் சேர்த்தோம்னா மாமா இங்கே வருவான்னு சொல்லி பார்த்தா அவங்க மாமனா வீட்டு மாமனா மாமியா வீட்டில் போய்ட்டு ஒரு மாதம் தங்க போறான் அப்படின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி மாமி அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் ஒரே புலம்பல் ஒரே பையன் சொல்லி ஆசையாக வளர்த்தோம் இப்போ அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்தில் ஓடுறான் எனக்கு மனது சங்கடமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல அந்த சுந்தரம் குருக்கள் என்ன சொல்றாரு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மனசு தேத்துறாரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் கிட்ட வந்து பேசுகிறான் அப்பா பவித்ராவுக்கு அவங்க அம்மாவை டெக்ஸாஸுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் கூட தங்க வச்சுக்க ஆசையாக இருக்குப்பா அதனால அவன் அம்மாவும் பாவம் சின்ன வயசுலேருந்து குடும்பம் குழந்தைங்கன்னு இன்னும் உழைச்சி ஓடாகிட்டா நான் என் மாமனா மாமியை வந்து டெக்ஸாஸுக்கு கூட்டிட்டு போறேன் நீங்கள் இங்கேயே இருங்க நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்ச சரியா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன் அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைங்க அது உங்கள் பொறுப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அப்புறம் த பவித்ரா வேறே தனியாவுக்கு தனியாக இருக்கணும்னு சொல்லி பிரைவேசி இருக்குது கூட்டமாக இருந்தால் அவளுக்கு பிடிக்காது அவள் அப்பா அம்மா என்ன ஒத்துக்குவா நீங்கள் என்ன ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் ஒத்து போகாதுப்பா அப்பா அம்மா அம்மாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒத்து போகாது அதனால நீங்கள் வந்து ஃபோன் கூட பண்ண நாங்க நாங்கள் போனதுக்கப்புறம் நானே அப்பா சமயம் கிடைக்கும் போது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றான் அதோட டெக்ஸாஸுக்கு கிளம்புற அன்னைக்கு தான் திருப்பி ஃபோன் பண்ணி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க அவங்களும் அன்னைக்கு ராத்திரி என்னங்க நான் உங்களுக்கு வாசம் வாக்கப்பட்டதுலேருந்து எதுக்கும் ஆசைப்பட்டது கிடையாது நம்ம பையன் அடிக்கடி நம்மளை டெக்ஸாஸுக்கு கூப்பிட்டானேன்னு சொல்லிட்டு ஒரு அடிமனசுல ஆசை வந்தது நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு மாதமாவது அங்கே போய் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அது நிராசையாக ஆகிடுச்சிங்க சரி வாங்க தூங்கலாம் நீங்கள் நாலு மணிக்கு எஞ்சி குளிச்சு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்துறாங்க அப்படியே ஆறு மாதம் உருண்டு ஓடிச்சு டெக்ஸாஸில் அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னங்க நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாரு பேசாமல் உங்கள் அம்மாவை வரவழைச்சா என்னங்க அப்படின்னு சொல்லி பவித்ரா பரதவாஜிக்கிட்ட சொல்லவும் பிரசவம் முடியற வரை இங்கே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சி போட்டுமே அப்படின்னு சொல்லி பரத்வாஜிக்கிட்ட பவித்ரா சொல்கிறா நீ தானே நமக்கு பிரைவேசி தேவை அவங்க இங்கே வந்தால் சரிப்படாதுன்னு சொல்லி சொன்னேன் இப்போ கூப்பிட்டா எப்படி வருவாங்க உங்கள் அம்மா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து நீ தங்க வச்ச இப்போ அவங்கள திடீர்னு வந்து உனக்கு தேவைன்ற போது எப்படி அது வந்து சரியா இருக்கும் சரி எனக்கு மனசு சரியில்லை விடு அப்படின்றாங்க இங்கே புதுசாக கட்டப்பட்ட ஒரு அம்மன் கோவில் வந்து போன வாரம் கும்பேஷம் நடந்ததில்ல அங்கேவா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா பொண்டாட்டி கர்ப்பமான உடனே பரத்வாட்சியும் பவித்ராவும் நேராக அங்கே டெக்ஸாஸில் இருக்கிற ஒரு புதுசாக கட்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு அங்கே தரிசன தரிசனம் பார்க்கறதுக்காக போகிறாங்க இவங்க போனதுக்கு போ போன போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு அப்போதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திற விலைக்கு தீபார்த்தனை காட்டப்பட்டது கண்களை மூடி கை குவிச்சு இரவனை வணங்கி கண்களை திறந்து பார்த்தா தீபாரதன தட்டோட பக்கத்துல வந்து நிக்கிற குருக்களை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகி போயிட்டான் அங்க நிக்கிறது யாரு அப்பாவா அப்படின்னு சொல்லி கண்ணை கசைக்கிட்டு மறுபடியும் திருப்பி பாக்குறான் அப்பாதான் அவனை அறியாமையே வாய் முணுமுணுத்தது ஐயோ அப்பா எங்கடா இங்க டெக்ஸாஸுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருப்பா இதோ வரேன் அங்கிருந்த வேற ஒரு குருக்கள்கிட்ட ஏதோ சொல்லிவிட்டு அப்பா பக்கத்துல வராரு அதோ அதுதான் நம்ம குவார்டர்ஸ் வாங்க போலாம் சுந்தரம் குருக்கள் முன்னாடி வந்து நடந்த பின்னாடி எதுவும் பேசாம பரத்வாஜி பவித்ராவும் அவர் பின்னாடியே போகிறாங்க அங்கே போனால் வீட்டை பார்த்து அசந்து போயிட்டாங்க ரெண்டு பெட்ரூம் ஹாலு அப்படியே ஃப்ளாட்டு பயங்கரமா இருக்குது இவங்களோட வீட்டில் மகிழ்ச்சியோட வரவேற்ற சுந்தரி மாமி சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவில் தர்மகர்த்தா பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்காங்க அவங்க புதுசாக கட்டின கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க தர்மகர்த்தாவும் நீங்க டெக்ஸாஸுக்கு கிளம்புங்க நான் இங்க வேற ஆளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்பாவும் சென்னையில நமக்கு யார் இருக்கா தெய்வ க கைக்கரியத்தை எங்க இருந்து செய்தா என்னன்னு சொல்லி பரப்பிட்டு டெக்ஸாஸுக்கு வந்துட்டாரா இங்க அப்பாவுக்கு மாச சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபா கடகடன்னு சொல்லி சு முடிக்கிறாங்க சுந்தரி மாமி அப்பா அம்மா இவ்வளவு சம்பாதிக்கிறாங்களான்னு சொல்லி பரத் வச்சிக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு அம்மா இப்ப உங்க மர்மக தாய்மை அடைஞ்சிருக்காம்மா அவளுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு தோணுதான் அவள் அப்பா அம்மா இங்கே வர முடியாத சூழ்நிலை அவங்க வந்து ஒரு மாதம் இருந்துட்டு திருப்பி போயிட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட பிரசவம் வர இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பரத்வாஜ் சொல்கிறான் வந்து ஜீபார் நம்ம சுந்தரி மாமிக்கு கோவம் அப்போ எல்லா கோபத்தையும் வெளியில் காட்டுறாங்க அது சாத்தியப்படாதுப்பா அப்பா பூஜை முடித்து மீதி நேரத்தில் இங்கே இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் சொல்லி கொடுக்குறாரு அதுக்கு இங்கே இருக்கிறது தான் சௌகரியம் அம்மா அப்பா வர முடியலன்னா பரவாயில்ல நீ மட்டுமாவது வாமா இல்லைப்பா அப்பாவுக்கும் வயசாகுது இல்லை அவரை பார்த்துக்கிறது தான்ப்பா என் முதல் கடமை அது மட்டும் இல்லாம தினமும் கோவில் பிரசாதங்களை செய்யற வேலையும் எனக்கு கொடுத்துருக்காங்க வேதம் கற்றுக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வர்றவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்குது இதுக்காக எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரை கிடைக்குதுப்பா அப்பா வந்து அஞ்சு லட்ச ரூபா நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்ப்பா இந்த வயசான காலத்தில் பரத்வாஜ் இவ்வளோ நாள் உனக்காகவே நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தோம் பசியும் பட்டினியுமா இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம் இது உனக்கு நல்லா தெரியும் ஆனால் கல்யாணம் ஆன உடனே உனக்கு நாங்கள் தேவையில்லாமல் போயிட்டோம்ல கலங்கி நின்று எங்களுக்கு தொப்புள் குடி உறவு போனா என்ன வேற புதிய உறவுகளை நாங்க ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுளே எங்களுக்கு புதிய சொந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு இனிமே அந்த பந்தத்தை எங்களால் விட முடியாது மேலும் பூஜை பண்டிகைன்னு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி நியூ ஜெர்சி கலிஃபோர்னியானாலாம் போவோம் அங்க இருக்கிறவங்க இவரை கூப்பிடுவாங்க இதில் எங்களுக்கு நல்ல வருமானம் வருதுப்பா எங்கள் சேமிப்பு போக மீதம் உள்ள பணத்தை சென்னையில் இருக்கிற ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் அனுப்புகிறோம் பணத்துக்கு இப்போது எங்களுக்கு பஞ்சம் இல்லை சென்னையில் வளசரவாகத்தில் புதுசாக ஒரு வீடியும் வீட்டையும் வாங்கியிருக்கோம் ஒரு காலத்தில் உன்னோட அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தோம் நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பையன் நம்மளை காப்பாற்றுவான் கடைசி வேலையில் அப்படின்னு சொல்லி மூணு வேலைக்கு உனக்கு சாப்பாடு போட்டு விட்டு நாங்கள் பட்டினி கிடப்போம் ஆனால் இப்போ உன்னை பற்றி நினைக்க எங்களுக்கு நேரம் கிடையாது இப்போ மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு நான் போய் பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க கிளம்பினாங்க சுந்தரி மாமி இப்போது பவித்ரா பவித்ரா கிட்ட எங்களுக்கு பல பணக்கார பெண்கள் ஜாதகம் வந்துச்சு ஆனால் நீ ஏழு குடும்பத்து பெண்ணாக பிறந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கைவிட மாட்டே அப்படின்னு தான் ஏமாந்து போய் நாங்கள் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம் ஆனா என் மவனை இப்படி மாத்திட்ட நீனு கல்யாணம் ஆடிந்தான் அடுத்த நிமிஷமே அவனை உனக்கு அடிமையாக்கிட்ட நாளைக்கு உனக்கும் ஒரு பையன் பிறப்பான் பின்னாடி உங்களையும் இப்படிதான் நடத்துவான் கடவுள் உனக்கு தக்க தண்டனை கொடுப்பான் மாமியாரோட அனல் பறக்கும் பேச்சு அவளால ஈட்டி அவ பவித்ராவ ஈட்டியால குத்துறது மாதிரி இருந்துச்சு மகனிடம் போகும்போது அப்பாவிடம் எதுவும் பேசாத அவர் எரிமலையா வெடித்து விடுவாரு எதுவும் பேசாமல் கிளம்பு அப்புறம் நீ அடிக்கடி இங்க வர்றதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது என்ன பாக்கணும்னு சொல்லி தோணுச்சுன்னா மதியம் சாப்பாட்டு வேலையில வந்து கோவில்ல வந்து பாரு சாப்பாடாவது போட்டு உனக்கு அனுப்புறேன் மாமி பொறிந்து தள்ளிவிட்டு கிளம்பிவிட்டாள் அவளிடம் அப்பா ராம்ஜியை அஞ்சு மணிக்கு கார் எடுத்துக்கொண்டு வர சொல்ல அஹ் புரொபசர் பாலுவை ஒரு பூஜை விஷயமா பார்க்க வேண்டும் பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு இயங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்க கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினான் பரத்வாஜிக்கும் பவித்ராவுக்கும் தலை சுற்றுகிறது பரத்வாஜிக்கும் மயக்கம் வருவது போல இருந்தது அம்மாவின் பேச்சு அவர்கள் இருவருக்கும் சாட்டை அடிப்பது போல இருந்தது வைராகியம் உள்ள அப்பா அவர்களை பார்க்காமல் கண்டுகொள்ளாமல் பேப்பர் படித்துக்கொண்டே இருந்தார் இது ஒரு அருமையான பதிவு தான் உண்மையிலுமே ஒரு நிகழ்ச்சியான பதிவும் கூட கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையன் பரத்வாஜை வந்து சுந்தர மாமா குறுக்களும் சுந்தரி மாமியும் படி படிக்க வச்சாங்க பின் காலத்தில் உதவுவான்னு சொல்லி தானே பொண்டாட்டி வந்த அடுத்த நிமிஷமே வெளிநாட்டுக்கு போய் அவங்க மாமனா மாமியாவை கூப்பிட்டு போய் வெளிநாட்டில் ஒரு மாதம் வச்சுருந்துட்டு அனுப்பிச்சு விட்டு இவங்களுக்கு பணம் சொல்லி எதுவுமே உதவி பண்ணாமல் இவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு சொல்லி ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் இருந்த பரத்வாட்சிக்கு தக்க பதிலீடு கொடுத்த சுந்தரி மாமியும் சுந்தரம் குருக்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்